Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி சமையல் இல்லைங்க, ஜூஸ். வெயிலுக்கு கிர்நீர் பழ ஜூஸ். எங்கள் பாப்பா சொன்னிச்சு, நான் காலேஜ் படிக்கும்போது ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகும்போது கிர்நீர் பழத்தை எங்கே பார்த்தாலும் வாங்கிட்டு வந்துடுமா வீட்டுக்கு, இல்லாட்டி ஜூஸை குடிச்சிட்டு வந்தேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னுச்சு. அங்கேயும் பாப்பா அவ்வளோ தூரம் போகிற அம்மா இருக்கையில் அம்மா வீட்டிலேயே ரெடி பண்ணி தரேன்னு டக்குன்னு ஓடி போய் ரெண்டு கிர்நீர் பழத்தை வாங்கிட்டு வந்தாங்க. வாழ்ந்து ஒன்றை ஓரமாக வச்சுட்டு ஒன்றை கத்தி எடுத்து கபால் நடுவில் வச்சு ரெண்டாக போட்டல, ஒரே துண்டில் ரெண்டு துண்டாயிருச்சு. ஒரு துண்டை தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஒரு பாதையை மட்டும் அப்படியே பாப்பாவுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம், அப்புறம் நம்ம போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு தாங்க ஃபஸ்ட்டு. அதனால் ஒரு பாதியை தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஒரு பாதியை எடுத்து குழம்பு எடுக்கிற கரண்டி இருக்குல்ல, அதை வந்து நடுவில் வச்சு இந்த அப்படி சுரண்டுறோம்னா அதில் இருக்க விதை பூரா வந்துடும். அந்த விதையை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம். ஓகேவா? அப்படியே சூப்பராக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற சதையெல்லாம் அதே கரண்டியை வச்சு வறண்டு வறண்டு வறண்டுன்னு வறண்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா அந்த பழத்தை சுரண்டுறதுக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எனக்கும் இது பிடிக்கும். ஆனால் பாப்பா அளவுக்கு ஃபேவரட்டாக போய் நிற்க மாட்டேன். பாப்பாவுக்கு இது இந்த பழ ஜூஸ்னால் உசுறாங்க. அப்புறம் நம்மளுக்கு என்னங்க வேலை செஞ்சு கொடுக்குறதோட சுரண்டு சுரண்டுன்னு சுரண்டி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இருக்காங்க. அதில் கொஞ்சமாக ஜீனியும் கொஞ்சம் பாலும் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னிச்சு பாப்பா. அதனால் சரின்னு கொஞ்சமாக ஜீனியும் கொஞ்சமாக பாலையும் ஊற்றி ஒரு அடி அப்படியே ஜாரை போட்டு மிக்சியில் தட தடன்னு அடிச்சுட்டு வந்துடலான்னு அடிச்சுட்டு வந்துடலாம். இருங்க, வெயிட் பண்ணுங்கள். அடிச்சுட்டு வந்தாச்சுங்க. அப்படியே கிளாஸை கழுவி ஒரு பெரிய கிளாஸை எடுத்து கழுவி அப்படியே அந்த சுரண்டுன பழத்தில் அப்படியே வச்சுட்டு தோல் பகுதியில் அப்படியே ஜாரை கலக்கி அப்படியே பாப்பாவுக்கு ஊற்றி கொண்டே கொடுத்தேன்னா அப்பாடியோ பாப்பா முகத்தில் வந்துச்சு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம். அம்மா உடனே செஞ்சிட்டிங்களாம்மானுச்சு. அம்மாவோட வேலை அதுதானே பாப்பா, குடி குடிச்சு பார்த்துட்டு நீ ஹாப்பியாக இருந்தால் நாங்கள் ஹாப்பி, நான் ஹாப்பியாக இருந்தால் குடும்பமே ஹாப்பி அப்படின்னு சொல்லி பாப்பாட்ட கொடுத்தாங்க. பாப்பா அப்படியே குடிச்சிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு. அம்மா சூப்பராக இருக்குமான்னுச்சு. நீங்கள் குடிக்கலையானுச்சு. அம்மா போய் குடிக்கிறேன், நீ ஃபஸ்ட்டு குடின்னு பாப்பாட்ட கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஜூஸ் போட்டு குடிங்க, வெயில் நேரம். Okay, bye.